தமிழ்நாட்டுல நிறைய பேர் ஹவுசிங் லோனுக்கு வாங்கி இருக்கிற மிடில் கிளாஸோட அமௌண்ட் 30 லட்சம், 25 lakhs, 30 lakhs. அவங்களுக்கு அந்த கணக்கு புரியணுங்கிறதுக்காக நாங்க ட்ரை பண்றோம், ரைட்டா?
பயப்படாத, சொல்லு. நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
30 லேக்ஸ் வாங்கிருக்கீங்க. டோட்டலா 18 லேக்ஸ் நீங்க பே பண்ணிருக்கீங்க. So 12 lakhs plus interest, whatever with interest applied for the 5 years, அவ்வளவுதான்.
நடிக்காத.
நான் ரொம்ப தெளிவா கேட்டேன், பப்ளிக்கு புரியுற மாதிரின்னு.
நீ கேக்குறத பார்த்தா நீயே சில்லறையா வாங்கிட்டு நீயே ரூட்டை போட்டு கொடுப்ப போல இருக்கு.
நீங்க வேணும்னே தான் புரியாம பேசுறீங்களான்னு கூட எனக்கு சந்தேகம் வருது. நான் கேட்டது ரொம்ப சிம்பிள் சார். அதுக்கு தான் சார் ஒரு கேப் கொடுத்து உங்களுக்கு
சார், இது வந்து it's difficult to calculate it within 2 or 3 minutes.
Everybody.
நீங்க மாசம் மாசம் கட்டிட்டு இருப்பீங்க. Naturally the principal will get reduced, so the interest will be applied only on the balance amount.
ரஃபாவது சொல்லுங்க சார், எவ்வளவு ஆகும்னு.
தம்பி, போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது.
30 லட்சம் ரூபா லோனுங்க. ஒரு மாசத்துக்கு 30,000 மேனி இஎம்ஐங்க. 5 வருஷம் நான் கட்டிட்டேங்க. அதாவது 60 மாசம் கட்டிட்டேங்க. கட்டி முடிச்ச பிறகு நான் ப்ரீ க்ளோஸ் பண்றேன். நான் வந்து பேங்க்ல என்னுடைய லோனை ஃபுல்லா செட்டில் பண்ணிடுறேன். நான் வந்து நிக்கிறேன் இப்ப.
சார், இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
காசோட ரெடியா நிக்கிறேன், செக்கோட ரெடியா நிக்கிறேன். இப்ப நான் உங்களுக்கு எவ்வளவு கொடுக்கணும், அவ்வளவுதான்.
This is an unwanted statement irrelevant to the current situation.
எனக்கு இந்த கணக்கே ஒண்ணு வேணாம் சார். காசு இந்த இருக்கு சார், கையில இருக்கு சார், வாங்கிக்கோங்க சார். எனக்கு லோன் வேணா ஒண்ணு வேணாம் சார். உழைச்சி சம்பாரிச்சு வச்சிருக்காங்க எல்லாரும். வந்தாச்சு, 5 வருஷம் கட்டிட்டேன் சார். இப்போ உங்களுக்கு நான் எவ்வளவு கொடுக்கணும் மட்டும் எனக்கு சொல்லுங்க சார், கொடுத்துட்டு போயிடுறேன் சார். சொல்லுங்க சார்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
உங்க பேங்க்ல எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் சார்?
இப்ப 9.5.
ஒரு கால்குலேஷன் போடுங்க சார். ஒரு மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல சார். கால்குலேட்டர் கொடுப்பா சார். ஒரு மார்வாடிக்கார்ட்ட இருக்கக்கூடிய ஒரு நியாயம் நம்மகிட்ட இருக்காதா சார்? எனக்கு என்ன புரியல, இது உங்களால கண்டே பிடிக்க முடியாதுன்னா நீங்க என்ன நடக்குது பேங்க்ல நான் சந்தேகப்படுவேனா மாட்டேனா? இப்ப
என்னால முடியலடா.
எல்லாம் பேங்க் எக்ஸாம் எழுதி முடிச்சு தானே வந்திருப்பீங்க, எல்லாம் பண்ணிருப்பீங்க இது சார். ஆனா எனக்கு தெரிஞ்சு இது ஒரு டேபிளாவே உங்ககிட்ட இருக்குன்னு தான் நான் நம்புறேன்.
வெளியே தான் மாமா சிரிக்கிறேன், உள்ள அழுதுட்டு இருக்கேன்.
மொத்தம் 26,52,000 ரூபாய் வரும். ஆமா, ப்ரீ க்ளோசர் சார்ஜஸ்.
நீங்க பேங்கிங் செக்டருக்குள்ள வந்து எவ்வளவு வருஷம் ஆச்சு தம்பி?
6 இயர்ஸ்.
6 இயர்ஸ் ஆச்சு.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்கு இல்ல.
இவர் பிரைவேட் பேங்க் ஆக்சுவலா. இவர் படாருன்னு சொல்றாரு. இது ஆக்சுவலா நேஷனல் பேங்க் இதை விட ஃபாஸ்டா சொல்லணும். இதனா இவ்வளவு, இதனா இவ்வளவு, இதனா இவ்வளவு, இதனா இவ்வளவுன்னு சொல்லணும்.
வாய்ப்பில்லை ராஜா.
இப்ப தெரிஞ்சு போச்சு. சொல்லணும்னு நினைக்கிறவங்க சொல்லலாம், இதை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க சொல்றது இல்ல.
April fool.
நீங்க மொத 5 வருஷத்துக்குள்ளே அப்ப மேக்ஸிமம் வட்டி எடுத்துறீங்க இல்லையா? இப்ப நான் லோன் வாங்கியிருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதே 30 லட்சம் ரூபாய். எந்த பீரியட்ல நான் வந்து ப்ரீ க்ளோஸ் பண்ணுனா எனக்கு லாபம்?
மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்கு கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா.
ப்ரீ க்ளோசரே பண்ணக்கூடாது. ப்ரீ க்ளோசர் பண்ணீங்கன்னா you will be losing.
Pre closure பண்ணா நான் நட்டம் தான் படுவேன் இல்லையா?
ஏன்?
இன்னைக்கு இப்ப நான் மீடியால இருக்கேன், இப்ப என் நண்பர்கள் மீடியால இருக்காங்க, நாங்க லோன் வாங்கியிருக்கோம். எல்லாருக்குமே இன்னைக்கு வேலை சாஸ்வதம் இல்லை இல்லையா? அப்ப இந்த புழுக்கத்துக்குள்ளே தான் வாழணுமா?
அடி மேல அடி மேல அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்கும்.
திருப்பி கட்ட போற அமௌண்ட்டை போஸ்ட் ஆபீஸ் சேவிங்ஸ்ல போட்டோம்னா 9.75% வருது.
ஓகே.
அந்த இன்ட்ரெஸ்ட மாசம் மாசம் வாங்கி வந்தாலே நமக்கு benefit.
Thank you your honour, thank you.
It is bullet payment. So நான் ஃபிஃப்த் இயர்ல 2 lakh rupees bullet payment கட்டுவேன்.
ரொம்ப நன்றி.
10 இயர்ஸ்ல நான் ரிட்டையர் ஆக போறேன், எனக்கு பிஎஃப் அமௌண்ட் வரும். அப்ப நான் 10 லட்ச ரூபா மொத்தமா கட்டுறேன்னா that also you can.
ஓ, அப்படியும் நம்ம claim பண்ணிக்கலாம்.
அப்படியே ஸ்கீம் இருக்கு.
Super idea boss.
Sir, step up EMI இருக்கு. இனிஷியலா இஎம்ஐ கம்மியா இருக்கும், போக போக இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இனிஷியலா நம்ம க்ளோஸ் பண்ணா it's benefit for the customer.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்போது நம்ம
நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
ஹவுசிங் லோன், சேம் ஹவுசிங் லோன்ல ஸ்டெப் அப் இஎம்ஐன்னு சொன்னா போதும்.
இந்த ஸ்கீம் யாரும் சொல்றதே இல்லை சார், எந்த பேங்க்லயுமே சொல்றது கிடையாது.
நல்லா கேக்குறாங்கயா டீட்டியல்.
என்ன லோன் வாங்க கூடாது, சிக்கல் வந்துரும்.
பர்சனல் லோன் பாத்தீங்கன்னா நான் அவங்க கிட்ட அக்ரி பண்ணிருப்பேன், எனக்கு 17% தான் நீங்க கொடுக்கணும்னு சொல்லுவேன். எனக்கு லெட்டர் வரும்போது 18.5 வரும். ப்ரீ க்ளோசர் சார்ஜஸ் வந்து கிடையாதுன்னு சொல்லியிருப்பாங்க, ஆனா இருக்கும்.
அப்புறம் நீங்க கன்சியூமர் கோர்ட்ல கேஸே போடலாம் சார்.
அந்த காப்பி இருக்கு தெரியுமா, நான் ஃபார்ம் கொடுக்குறேன்ல, அதை நான் ஜெராக்ஸ் எடுக்க முடியாது.
கொடுப்பாங்க சார், ஜெராக்ஸ் ரேட் வாங்கிக்கலாம், கொடுக்கணும்.
எப்படி சார்?
நல்ல ரைமிங், பட் டைமிங் தப்பு. உக்கர்.
ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட பொறுத்த வரைக்கும் நீதிமன்றம் வந்து தலையிடவே முடியாது. இது பேங்கிங் ரெகுலேஷன் ஆக்ட்ல இருக்கு.
பர்சனல் லோன் வாங்குறவன் அவசரத்துக்கு வாங்குறான், அதனாலதான் அந்த 3 நாள்ல நாங்க சாங்ஷன் பண்றோம் நீங்க சொல்றீங்க. இப்ப என்னன்னா உங்க ரெப்ரசன்டேட்டிவ் தானே வர்றாப்ல, வர்றவர் ஒத்துக்கிறாருல 17%ன்னு, அப்புறம் எப்படி சாங்ஷன் லெட்டர் மட்டும் 18.5க்கு வரும்?
நிறுத்துப்பா, விட்டுரு.
இதுல வந்து அவசர தேவைகளுக்காக பர்சனல் லோன் வாங்குறது மிகப்பெரிய தவறு.
என்ன பதில் சொல்லுவ? ஆமான்னு உண்மையை ஒத்துக்க முடியுமா? செருப்பால் அடிப்பாங்க.
இப்ப சாங்ஷன் லெட்டர் மட்டும் 18.5ன்னு வருதே ஏன்? இவ்வளவுதான் என் கேள்வி.
வேணா 5 ரூபா தரேன், ஒரு முட்டையும் பாலையும் நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இரு.
ஏன்னா personal loan is only for your comfortableness, comfortness.
Cheque return ஆனா 250 ரூபா 300 ரூபா சார்ஜ் பண்ணுவீங்க. மினிமம் பேலன்ஸ் வந்து 200 சார்ஜ் பண்ணுவீங்க.
அப்புறம் doing a process
ஒரு அக்கவுண்ட் ஓபனிங் sir, ஒரு அக்கவுண்ட் ஓபனிங் 15,000 சார்ஜ் பண்ணுவீங்க.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
எனக்கு லோன் வருது, ஹவுசிங் லோனோ இல்ல பர்சனல் லோனோ எது இருந்தாலும் என்னோட ஆபீஸோட டோர் வழியா தான் உள்ள வருவேன்.
அவன் கிடக்குறான். நல்லா இருக்கு.
சோ அப்போ என் ஆபீஸ்ல தெளிவா புரிஞ்சுப்பாங்க, இவன் வந்து மாசம் 30,000 இஎம்ஐ கட்டணும், சோ இவன் மேல எவ்வளவு பேர்டன் வேணா போடலாம்.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
ஆனா அந்த 12 மாசம் தாண்டி 18 மாசம் தாண்டி 24 மாசம் வரும்போது தான் இன்னும் 18 வருஷம் இருக்கு, இன்னும் 17 வருஷம் இருக்கு. அப்போ நான் என்னோட மேலதிகாரி என்ன சொல்றாங்களோ அதெல்லாம் கேட்டுட்டு நான் இங்க ஒரு வாழ்க்கையை ஓட்டுறது தான் வந்து சரியா இருக்கும்.
தெரியுது, நீ மூடு.
பேங்கோட ஒரு நேஷனலைஸ் பேங்கோட குறிக்கோள் என்ன?
ஒரு வரியில சொல்றேன், மக்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதுதான். எப்படி பார்த்தாலும் அதான் இருக்க முடியும்.
என்ன என்ன எழவி அது
முடியும். இனிமேதான் கண்டுபிடிக்கிறீங்க.
அதுதான்.
என்ன சார்? ஐயோ, ஆனா நீங்க சொன்னது சூப்பரா இருந்துச்சு சார். அதே மாதிரி அதுவா தான் இருக்கும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நேஷனலைஸ் பேங்க்ஸோட மோட்டிவ் ப்ராஃபிட்டா இருக்காது. ஏன்னா அவங்க வந்து ப்ராஃபிட்டுக்காக பாக்குறது பிரைவேட் ஆர்கனைசேஷன்ஸா தான் இருக்கும். நேஷனலைஸ் பேங்க்ஸ் ஃபைனான்சியல் இன்க்ளூஷனா தான் இருக்கும்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
ஓகே, ஒரு பேங்கரா பர்சனலாவே உங்களுக்கு இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் விலகிட்டோங்கிறது என்ன, எந்த எதுல வருத்தம்?
கொள்கையில இருந்து விலகிட்டோம், ஓரளவு விலகிட்டோம், ஆனா ரொம்ப விலகல.
No comments.
Simply
Political pressure வந்து நாம்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாம லோன்ஸ் எல்லாம் டிஸ்பர்ஸ் பண்ணிடுறோம்.
என்ன கொடுமை சரவணன்.
நிறைய டெபாசிட்டர்ஸை அட்ராக்ட் பண்ணணுங்கிறதுக்காக சில நாம்ஸ்ல இருந்து அந்த ஒரிஜினல் மோட்டோல இருந்து விலகிட்டோம்.
இப்போ எங்க ஆபீஸ்ல நானும் இருக்கேன், ஒரு பையன் இருக்கான். ரெண்டு பேருக்குமே ஒரே சேலரி தான், ரெண்டு பேரும் ஒரே இன்கம் டாக்ஸ் தான் கட்டுறோம்.
ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா தெளிவா புரிஞ்சுக்கங்க.
பட் அவன் போய் ஹவுசிங் லோன் கேக்குறப்ப 15 லேக்ஸ் கொடுக்க ரெடியா இருக்க பேங்க் ஒரு பொண்ணு அப்படின்ற காரணத்துக்காக எனக்கு அமௌண்ட் ரெடியூஸ் பண்ணிட்டு 9 லேக்ஸ் சாங்ஷன் பண்றாங்க.
நம்ம யாருன்னு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு.
You target salaried class people or the middle class people? Who is your target actually?
Obviously middle class.
Middle class. அவங்கள நீங்க எப்படி ட்ராப்புக்குள்ள அந்த இதுக்குள்ள கொண்டு வரீங்க?
ரெகுலர் ஃப்ளோ ஆஃப் இன்கம் இருக்கு. ஓகே, நம்ம இந்த லோன் கொடுத்தோம்னா இத்தனை நாளுக்குள்ள திருப்பி வரும்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கும். நம்ம வளரணும் வளரணும் வளரணும்னு ஆப்வியஸா அவங்களுக்கு ஒரு மோட்டிவ் இருக்கும்போது நம்ம அதை பயன்படுத்திக்கிறதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். பேங்கோட வளர்ச்சிக்கும் பயன்படும்.
யாரு செட்டிங்க வேங்கியமாவா ஒத்தையில நிக்க.